ஆணவ படுகொலைங்கிறது இப்போ எப்படி சொல்றதுன்னா, பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினால தான் வர்றதுதான். அது வன்முறை அல்ல, அது ஒரு கலவரம் அல்ல. எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்கிறது தான் கண்ணா. அது எனக்கு குற்றச்சாட்டு தெரியல.
டேட்டு மாறி.
ஆமாமாங்க, ஆக்சுவலாக ஜூலை 5ஆம் தேதி பண்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ 5ஆம் தேதி என்னால் பண்ண முடியல. அதுக்கு சில காரணங்கள், பல காரணங்கள் நீங்களும் ஊடகத்துறையெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கும். ஏன்னா படத்துல தேவையற்ற ஏதோ ஒரு வன்மம் இருக்கிற மாதிரியும் ஒரு பெரிய சாதிய பிளவு இருக்கிற மாதிரியும் தேவையற்ற குற்றச்சாட்டு தான். என்னை எதிர்க்கிறவர்கள் யாராக இருந்தாலும் தயவு செய்து சொல்றேன், படம் பாருங்க. படம் பார்க்காம எதையும் சொல்ல வேணாம். ஏன்னா மத்திய அரசாங்கம் தணிக்கை குழு அப்படிங்கிறது வந்து ஒருதலை பட்சமாக செயல்படாது எப்பவுமே. ஸோ அதனால வந்து நம்ம அதை செயல் செய்யும் பொழுது அரசாங்கமே எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கு ரிலீஸ் பண்ண சொல்லிங்கும் பொழுது ஒரு நல்ல படம், அதுவும் ஏ சர்டிஃபிகேட் நான் வாங்கியிருக்கேன். கருத்து, எந்த கருத்து உங்களுக்கு பிடிக்கலையே நீங்க வர வேண்டாம். எதுக்கு நம்ம சென்சார்ல நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க? You certificate, UA, ஏ எதுக்கு கொடுக்குறாங்க? ஒரு கருத்து 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க வர வேணாம், இந்த படத்துல வன்முறை அதிகமா இருக்கு, இல்ல இந்த படத்துல வயலன்ஸ் இருக்கு, இல்ல காம காட்சிகள் இருக்குது, வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்கு நம்ம சர்டிபிகேட் கொடுக்குறோம்னா, அந்தந்த வயதுக்குட்பட்டவங்க, அந்தந்த முதிர்ச்சி இல்லாதவங்க இந்த மாதிரி படங்களுக்கு வர வேணாம். இந்த மாதிரி சமூக கருத்துக்களை சொல்லும் போது அதற்கான வயது முதிர்ச்சியோ அறிவு முதிர்ச்சியோ இல்லாதவங்க தயவுசெய்து வராதீங்க, வராதீங்க. நானே சொல்றேன், வராதீங்க. நல்லவங்க வாங்க, நல்ல சமுதாயம் படைக்க நினைக்கிறவங்க வாங்க, குடும்பங்கள் தியேட்டருக்கு வாங்க, தாய்மார்கள் வாங்க, பெற்றோர்கள் வாங்க. அதுதான் எனக்கு தேவையே தவிர ஏதாவது தேவையற்ற கருத்துக்களை சொல்வது என்பதற்காக படமும் பார்க்காம எங்கேயாவது உட்கார்ந்துக்கிட்டு இதை மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பாளர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்திருக்காங்க, எல்லாரும் பொதுமகன் தான். அப்படி ஒரு சின்ன தயாரிப்பாளரை நீங்க நசுக்கும் பொழுது எவ்வளவு கோடி பொருள் நஷ்டம். நான் நிறைய தியேட்டர்ல போடணும்னு நினைச்சிருந்தேங்க. இன்னைக்கு ஆக்சுவலா என்னுடைய கனவு நிறைய தியேட்டர் போடணும்னு ரொம்ப பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா நிறைய இடங்கள் எனக்கு தியேட்டர் விழுகலை. பட் கட்டாயமா அது நல்ல படம். என்னை நம்பி இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இருக்கிற தியேட்டர்களையும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தியேட்டர் அதிபர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா என்னோடு பயணிக்கிற அனைத்து உலகளுக்கும் மனமார்ந்த நன்றி.
விஷால் படமே பாத்தீங்கன்னா தியேட்டர் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவர் வந்து அரசியல் தலையீடு இருக்கு, உதயநிதி வந்து நீங்க தலையிடாதீங்கன்னு சொன்னாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு அந்த மாதிரி அரசியல் தாக்கம் பாதிப்பு இருந்துச்சா?
இல்லை சார், எனக்கு எங்கிருந்து அடிக்கிறானுங்கன்னு தெரியல, ஆனால் அடிக்கிறானுங்கன்னு மட்டும் தெரியுது. மறைமுகமாக ஏதோ ஒரு பின்புலத்துல, அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, புறமுதுகுல முதுகுல குத்துறது, அதை போன்ற செயல்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அடுத்த படம் இயக்க போறீங்களா, நடிக்க போறீங்களா சார்? அடுத்த சான்ஸ்
தெரியல கண்ணா, நிறைய பேர் கதை சொல்லியிருக்காங்க. கட்டாயமா எனக்கு நடிக்கணும்னு ஆசை, பட் இயக்க வாய்ப்பு கிடைச்சா அதுவும் நான் பண்ணுவேன். ஏன்னா
நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவோட ஒரு ஜாதி பேரை வந்து மையமா கொண்டு பட பேர் வச்சிருக்கீங்க, அதுக்கான காரணம் என்ன?
இல்லை கண்ணா, இது அப்படி நீங்க யோசிக்க வேண்டாம். kavundampalayamங்கிறது ஒரு சட்டமன்ற தொகுதி, அவ்வளவுதான். நீங்க அப்படி பாருங்க. நம்ம ஊர்ல கொங்கு மண்டலத்துல நீங்க எல்லாம் இருக்கிறீங்க. கொங்கு மண்டலத்துல எனக்கு தெரிஞ்சு kavundampalayamங்கிறது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2000மாவது இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? ஒரு ஒரு ஊர் ஊருக்கு 2000 kavundampalayam இருக்குதான் செய்யுது. kavundampalayam, கவுண்டன்பட்டி, கவுண்டன் புதூர் இருக்கு. ஸோ இது வந்து பார்க்குறவன் கண்ணோட்டங்கண்ணா. அது ஆக்சுவலாக இது kavundampalayam வச்சோடனே இது ஒரு சாதி படம், அப்படி அந்த மாதிரி ஏதாவது, அதாவது என்னை பற்றி ஏதாவது ஒரு வன்மங்கள் கற்பிக்கணும் இல்லையா, ஏதாவது ஒன்று சொல்லி என்ன ஒரு எல்லாரும் மற்ற சமூகத்தினர் வந்து என்னை புறக்கணிக்க வைக்கணும். அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றியை என்னை ஒரு சிறிய டப்பிக்குள்ள அடைக்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய எண்ணங்கள். ஸோ அது மக்களுக்கு தெரியும். நான் அப்படிதான் 100 படம் நடிச்சிருக்கேன், நிறைய படம் நடிச்சிருக்கேன், எத்தனையோ படம் பண்ணியிருக்கேன். இப்போ கூட நான் தொலைக்காட்சி சீரியல் பாக்கியலட்சுமி நடிச்சிட்டு இருக்கிறேன். நிறைய தாய்மார்கள் என்னை பார்க்குறாங்க. மற்ற எந்த தாய்மார்களும் என்னை வெறுக்கிற அளவுக்கு நான் என் வாழ்க்கையில ஒருபோதும் நடந்துக்க மாட்டேன், அது உறுதியாக சொல்றேன். இல்லை சார், எல்லாம் நம்ம மனிதர்கள் தானே சார். இப்போ ஊடகங்களுடைய வளர்ச்சி பரிணாம வளர்ச்சி தான். நம்ம எல்லாரும் ஒரு மனிதர்கள் தான். அது என்னன்னா சினிமாவும் வியாபாரத்துக்கு தான், எல்லாரும் வியாபாரத்துக்கு தான். அதுல மற்றவருடைய கவனிப்பு நம்ம மேல இருக்கணுங்கிறதுக்காக சில நேரங்கள் தரம் தாழ்ந்த பதிவுகள், வீடியோக்கள் நானும் பார்க்கறது உண்டு. அது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. என்னன்னா ஒரு சின்ன விஷயம் சார், நம்ம ஒருத்தங்க மேல நம்பிக்கை கொடுத்தோம்னா ஒரு சாதாரண ஒரு பொண்ணாகட்டும் நிறைய பேர்த்தோட விமர்சனங்கள் இது. ஆனா இதுக்கு சென்சார் வந்து நம்ம மனசாட்சி தான் சாமி. பேசுற நம்ம வீட்லயும் மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க, நமக்கு அம்மா இருக்காங்க அப்படிங்கிற கருத்துல கொண்டுட்டு பேசினாவே பெரிய. ஏன்னா அந்த செல்போன்ல வந்து குழந்தை நம்ம படிக்கிற பசங்களும் வச்சிருக்கிறாங்க, அவங்களும் அதை பாக்குறாங்க. ஸோ நம்ம என்னன்னா இது முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய வன்மத்தையும் மற்ற எதிர்ப்புகளையும் தினந்தோறும் ஒரு ஏதாவது ஒரு சண்டைகளை தான் நம்ம இதுல இருந்து கிளப்பிட்டு இருக்கோமே தவிர ஒரு ஆரோக்கியமான சூழல் இதில் இல்லை. ஸோ அதனால வந்து நல்ல விஷயம் இருக்கிறப்ப உங்களை மாதிரி நல்ல ஊடகங்கள் இருக்கும் பொழுது, ஏன்னா நம்ம உங்களுக்கு தெரியும் அது தூண், இந்தியாவுடைய பத்திரிகை தூண் நம்ம சொல்றோம். ஸோ அப்படிப்பட்ட ஊடகங்கள் இருக்கும் பொழுது இதே மாதிரியான ஊடகங்களை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணுங்கிறது அவசியம் தான்.
ஆணவ படுகொலைக்கு எதிராக நீங்க என்ன சொல்றீங்க?
சாமி, இது எமோஷன் தான்.
படம் வந்து
ஆணவ படுகொலைங்கிறது இப்போ எப்படி சொல்றதுன்னா, இப்போ நான் இந்த படத்துல சொல்லியிருக்கேன், அது தீர்வாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னன்னா இப்போ எல்லாருமே ஒரு சாயம் பூசுதல், இப்போ நேரடி தாக்குதலோ நேராக ஒரு விஷயம் நடக்கும்போதோ ஒரு காதல் நடக்கும்போதோ பெத்த அம்மா அப்பாவுக்கு தாங்க அவங்க வழி தெரியும் சார். நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்றேன். இப்போ நீங்க சாதாரண உங்க பைக் ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான்னா உடனே போய் அடிக்கிறது இல்லையா? நான் பேசுறது உங்களுக்கு புரியும். உடனே அந்த கோவத்துல போய் யாரா என் பைக் எடுத்தவன், ஒரு செருப்பு காணாம போச்சுன்னா கூட எங்கடா இங்க ஒரு செருப்பு வச்சிருந்தேன் அப்படின்னு கோவப்படுறோம். தன் வாழ்க்கையே தன் பிள்ளை தானே சாமி, அவங்களுடைய சுவாசம் எல்லாமே அந்த குழந்தை தானே. அப்ப அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஆகிற மாதிரியோ அந்த குழந்தையுடைய வாழ்க்கை பாதிக்கிற மாதிரியோ இருக்கும் பொழுது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினாலதான் வர்றதுதான். அது வன்முறை அல்ல, அது ஒரு கலவரம் அல்ல. எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்கிறது தான் கண்ணா. அது எனக்கு குற்றச்சாட்டு தெரியல, எனக்கு அது சொல்ல தெரியல. வேற எதுவும் இல்லையா?